IBC Tamil நேயர்கள் அனைவருக்கும் மற்றும் ஒரு வணக்கத்தோடு இது தீரநோக்கல். இப்போது பேசப்படுகின்ற பொதுவான விடயத்தை பற்றி தான் இன்றைய நாளும் பேச வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayake ஏராளமான வாக்குறுதிகளை கொடுத்து தான் இந்த ஆட்சி பீடம் ஏறி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று இருக்கிறது. ஏராளமான வாக்குறுதிகள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் நம்பித்தான் இப்ப இருக்கக்கூடிய மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் ஜனாதிபதி நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இலங்கையில் இருக்கக்கூடிய ஏராளமான சட்டங்களாக இருக்கலாம், ஏராளமான நடைமுறைகளாக இருக்கலாம், அதையெல்லாம் இல்லாதொழிப்பேன் என்று சொல்லியும் இந்த ஆட்சி பீடம் ஏறி இருக்கக்கூடிய anura kumara dissanayake இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆட்சி முறையை இல்லாமல் செய்வதாக, அதாவது இந்த ஜனாதிபதி ஆட்சி முறை இல்லாமல் செய்வதாக கூறப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த விடயத்தில் மிக காலதாமதம் செய்யப்படுகின்றது என்று சொல்லி இலங்கையினுடைய தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளைய தம்பி ஸ்ரீநாத் ஒரு செய்தி ஒன்றை நேற்றைய நாள் தெரிவித்திருக்கிறார். என்னதான் இந்த ஆட்சி பீடம் ஏறி இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய NPP அரசாங்கம் இந்த ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிப்பேன் என்று சொல்லித்தான் ஆட்சி பீடம் ஏறியிருந்தார்கள். ஆனால் இப்ப வரைக்கும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரசியல் முறைமை மாற்றம் என்பதில் தமிழ் மக்களுக்கான உரிமை, அதே போல அரசியல் விடயம், தமிழ் மக்களுடைய தாயக பிரதேசம், அவர்களுடைய சுதந்திரம், அதே போல இந்த தமிழர்கள் சம்பந்தமான விடயங்கள் தொடர்பில் மிக தெளிவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நேற்றைய நாளும் காக்காச்சுவட்டை பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மக்கள் சந்திப்பின் போதுதான் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்து தெரிவிக்கும் போதுதான் இவ்வாறான விடயங்களை அவர் எடுத்து கூறியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் தங்களுடைய கட்சி சார்பாக சந்தித்திருக்கக்கூடிய வேளையிலும் இந்த முக்கியமான விடயங்கள் தொடர்பிலே முயற்சிகளை எடுக்குமாறும் தாம் ஜனாதிபதியிடம் ஏராளமான கோரிக்கைகளை எல்லாம் விடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது முதல் தடவையாக ஜனாதிபதி தங்களிடம் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம், இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் பாரிய பொருளாதார ரீதியில் பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ஆனாலும் அவை தொடர்பில் 2 வருடங்கள் கழித்த பின்னர் தான் தங்களுடைய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போது NPP அரசாங்கம் தங்களுடைய ஆட்சியை அமைக்க தொடங்கி ஒரு வருடங்கள் பூர்த்தி ஆகி இருக்கின்றது. ஏராளமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இப்போது ஒரு வருடம் கழிந்திருக்கின்றது. அதற்கு அப்பாலும் இந்த மாகாண சபையை நடைமுறைப்படுத்துவதிலும் பாரிய இழுத்தடிப்புகள் அல்லது பாரிய தயக்கங்கள் இப்போது காணப்படுகின்றன. ஆனாலும் பாரிய எதிர்பார்ப்புகள் இருந்தது. இந்த மாகாண சபை தேர்தல்கள் அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் எல்லாம் உடனடியாக நடத்தப்படும் என்று சொல்லி ஏராளமானவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். உண்மையாகவே இந்த தமிழ் மக்களுக்குரிய போதிய அதிகாரம் இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய போதும் இந்த கிடைத்த மாகாண சபை முறைமையை கூட வடகிழக்கு பகுதியிலேயே நடைமுறைப்படுத்தி தமிழ் மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் தமிழ் மக்களுக்கு ஆக குறைந்தது இந்த மாகாண சபைகள் இயங்க விடுவதில் கூட அந்த அரசு மெத்தன போக்கை காட்டுவதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. எனினும் இவை தொடர்பில் தாங்கள் நாடாளுமன்றத்திலும் சரி நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் சரி ஜனாதிபதியிடம் தங்களுடைய கருத்துக்களை வலியுறுத்தி கொண்டே இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த வடகிழக்கு மிகவும் அதிகளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்றும், ஏனென்றால் வடகிழக்கை பொறுத்தவரையில் கடந்த காலங்களிலே யுத்த காலங்களிலும் இந்த இராணுவ கட்டுப்பாடற்ற பகுதிகளாகத்தான் காணப்பட்டிருந்தன. ஆனால் அந்த பகுதியில் வசித்திருக்கக்கூடிய மக்கள் கடந்த காலங்களில் எந்த விதமான சுகாதார சேவைகளிலும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாமல் இப்ப வரைக்கும் அது இழுத்தடிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவற்றையெல்லாம் மீள் கட்டுமானம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த மீள் கட்டுமானம் செய்வதற்காக ஒரு பாரிய வேலை திட்டங்களை விசேடமாக செய்ய வேண்டிய பொறுப்பு கடந்த கால அரசுக்கு இருந்திருந்தது. ஆனாலும் அவற்றுக்குரிய நிதி வசதிகள் கிடைத்திருந்தும் அவை முழுமையாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் செலவு அளிக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் கடந்த காலங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்த ஒரு விடயம், இந்த வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் ஏராளமான நிதி பங்களிப்புகள் கிடைத்திருந்தது. ஆனால் அப்ப இருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி தமிழ் அரசியல் பிரதிநிதிகளும் சரி அதை முழுமையாக இந்த வடக்கு பிரதேசத்திற்கு உபயோகிக்காமல் பல நிதிகள் மாகாண சபையினூடாகவும் சரி அதற்கு வெளியிலும் சரி திருப்பி அனுப்பப்பட்டிருந்த சம்பவங்கள் அதிகளவாக பதிவாக இருந்தது, பேசுபொருளாக இருந்தது. இந்த மீளெழுச்சிக்காக அளிக்கப்பட்டிருந்திருக்கக்கூடிய நிதி போதுமான அளவு செலவழிக்கப்படவில்லை, அந்த கட்டுமானங்களுக்கெல்லாம் பாவிக்கப்படவில்லை, அந்த நிதி திருப்பி அளிக்கப்பட்ட சம்பவங்களும் நடைபெற்றிருந்தது. ஆனால் இந்த அரசாங்கம் எல்லோரையும் சமமாக பார்ப்போம் என்றும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இப்ப வரைக்கும் அது நடைபெறாத ஒரு நிலையில் தான் காணப்படுகின்றது. இந்த விடயங்கள் சமமாக என்பதற்கு அப்பால் யுத்த காலத்திலும் சரி யுத்தத்திற்கு பின்னரான காலப்பகுதியிலும் ஓரங்கட்டப்பட்டிருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் மிகவும் குறிப்பாக கடந்த காலத்தில் இராணுவ கட்டுப்பாடற்ற பிரதேசங்களாக இருந்திருக்கக்கூடிய பகுதிகளில் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதற்கு விசேட திட்டங்களை அனுமதித்தது. அவற்றின் ஊடாகத்தான் இந்த பாரிய கட்டமைப்புகளை ஏற்படுத்தல் வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏராளமான கட்டுமானங்கள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக அவை பேணப்படாது அந்த கிடப்பிலேயே இருக்கக்கூடிய பல கட்டுமானங்கள் இப்ப வரைக்கும் இழுபறி நிலையில் தான் காணப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய படுவாங்கரை பிரதேசத்தில் பாரிய அளவில் வைத்தியசாலைகள் இல்லை என்று சொல்லி ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த நகர்ப்புறங்களில் 4 ஆதார வைத்தியசாலைகளும் அதே போல மட்டக்களப்பை பொறுத்தவரையில் ஒரு போதனா வைத்தியசாலையும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மாவட்டத்தினுடைய படுவாங்கரை பகுதியை பொறுத்தவரையில் இந்த வெள்ள அனர்த்த காலங்களிலும் பாதைகள் துண்டிக்கப்படுகின்ற பொழுது நோயாளர்கள் தங்கியிருந்து சேவை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த ஆதார வைத்தியசாலைகள் எதுவும் இல்லை என்று சொல்லியும் அவர் ஒரு குற்றம் சுமத்தி இருக்கிறார். இந்த விடயங்களை தான் மாவட்ட சுகாதார அமைப்புகள் ஊடாக, பிராந்திய சுகாதார சேவைகள் ஊடாக பல விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய பல வைத்தியசாலைகள் தரம் உயர்த்துவதற்காகவும் பல விண்ணப்பங்கள் கடந்த காலங்களில் அனுப்பப்பட்டிருக்கிறது. வடக்கை பொறுத்தவரையில், அதுவும் கிழக்கையும் பொறுத்தவரையில் இந்த பல வைத்தியசாலைகள் தரம் உயர்த்துவதற்காக ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசாங்கத்தால் விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தாலும் இப்ப வரைக்கும் அது நடைமுறைப்படுத்தப்படாத ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. இந்த சிறிய சிறிய செயற்திட்டங்கள் மூலம்தான் பல வைத்தியசாலைகள் மேம்படுத்தப்பட்டிருந்தாலும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அளவு அந்த மக்களினுடைய தேவைகளை கருத்தில் கொண்டு அவற்றுக்கு ஏற்ற வகையில் அதே போல அந்த வைத்தியசாலைகளினுடைய சுகாதார வசதிகளை கருத்தில் கொண்டு செய்ய வேண்டிய தேவை இப்ப வரைக்கும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஏராளமான அழுத்தங்களையும் அதே போல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பல விண்ணப்பங்களையும் தொடர்ச்சியாக அமைச்சரவைக்கும் அரசுக்கும் கொடுத்து கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படியாக ஏராளமான இந்த மீள்கட்டுமானங்கள் அதே போல வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கக்கூடிய இந்த வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இப்ப வரைக்கும் இந்த நிதி தொடர்பான பிரச்சனைகள் இழுபறியில் இருக்கிறது. அதே போல பல செயற்திட்டங்கள் ஸ்தம்பிதம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் காணப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்ப இருக்கக்கூடிய அரசை நம்பி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். தங்களுடைய பிரதேசங்களையும் அவர்கள் கவனத்தில் கொண்டு அதற்கேற்றால் போல் தங்களுடைய வளர்ச்சி பாதையை அவர்கள் அமைத்து தருவார்கள் என்று சொல்லியும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மக்களுக்கு இது பாரிய ஒரு ஏமாற்றமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. மீண்டும் மற்றும் ஒரு தீர நோக்கலில் சந்திக்கலாம். நன்றி.